நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 372வது திருநாமம் மஹாபாகாய நமக. திருமால் கண்ணனாக பூமியில் அவதரித்த போது விதர்ப தேசத்து அரசன் பீஷ்மகனின் மகள் ருக்மிணியாக மகாலட்சுமி அவதாரம் செய்தாள். இளமை காலம் தொடங்கியே கண்ணனின் கதைகளை கேட்ட ருக்மிணிக்கு கண்ணனிடத்தில் ஆழமான காதல் ஏற்பட்டது. மணந்தால் கண்ணனையே மணப்பது என்று அவள் தீர்மானித்தாள். ருக்மணிக்கு 5 சகோதரர்கள். ருக்மி, ருக்மரதன், ருக்மபாகு, ருக்மகேஷன், ருக்மமாலி. அவர்களுள் மூத்தவனான ருக்மி என்பவன் ருக்மிணியை சிசுபாலனுக்கு மணம் முடித்து வைக்க தீர்மானித்தான். கண்ணனையே மனதார காதலித்த ருக்மிணி ஒரு தூதுவரை அழைத்து கண்ணனுக்கு தான் எழுதிய காதல் கடிதத்தை அவரிடம் கொடுத்து அனுப்பினாள். அந்த தூதுவரும் துவாரகைக்கு சென்று கண்ணனை சந்தித்தார். ருக்மிணியின் கடிதத்தை கண்ணனிடம் கொடுத்தார். அதை வாங்கி படித்து பார்த்தான் கண்ணன். அதில் தனது காதலை 7 ஸ்லோகங்களாலேயே தெரிவித்திருந்தாள் ருக்மிணி. அவற்றின் கருத்து பின்வருமாறு. 1. ஏ உலக அழகனே, உமது மங்களகரமான குணங்கள் யாவும் என் செவியின் வழியாக என் உள்ளத்தில் புகுந்து பேரானந்தம் தருவதால் உங்கள் மீது என் மனம் காதல் கொண்டு விட்டது. 2. ஒரு பெண் இப்படி நாணாது தானே முன்வந்து உங்களிடம் காதலை சொல்லுகிறாளே என்று சிந்திக்க வேண்டாம். உங்களுடைய மேன்மைகளை பற்றி செவியுற்ற எந்த பெண்ணுக்குத்தான் உங்கள் மேல் காதல் வராது? 3. நீங்களே எனக்கு கணவராக வரவேண்டும் என்று அடியேன் தீர்மானித்து விட்டேன். உங்களையே மனதார விரும்புகிறேன். சிங்கத்துக்கு என்று எடுத்து வைத்த உணவை நரி உண்பது நியாயமில்லையன்றோ? அதுபோல் நரசிங்கனான உங்களுக்குரிய என்னை சிசுபாலன் அடைவது முறையன்று. நீங்கள்தான் என்னை மணக்க வேண்டும். 4. நான் செய்த தானம் தர்மங்களாலும் மற்றைய நற்செயல்களாலும் இறைவனான உங்கள் உள்ளம் உகந்திருந்தால் நீங்கள் என்னை வந்து மணந்து கொள்ள வேண்டும். 5. நாளை நீங்கள் ரகசியமாக இந்த விதர்ப நாட்டுக்கு வந்து சிசுபாலன், ஜராசந்தன் போன்ற தீயவர்களின் சேனைகளை கலக்கி என்னை இங்கிருந்து அழைத்து சென்று விடுங்கள். 6. திருமணத்துக்கு முந்திய நாள் இரவு எங்கள் குலதெய்வத்தின் கோவிலில் வழிபாடு செய்வதற்காக நான் செல்வேன். அந்த நேரத்தில் வேறு யாரும் அங்கே இருக்க மாட்டார்கள். நீங்கள் அச்சமயம் வந்து என்னை அழைத்து சென்று விடலாம். 7. தாமரை கண்ணனே, உங்களது அருளுக்காக நான் காத்திருப்பேன். நீங்கள் வராவிட்டால் உயிர் துறப்பேன். அடுத்தடுத்த பிறவிகளிலும் உங்களுக்காகவே காத்திருப்பேனே ஒழிய இன்னொருவனை மனதாலும் எண்ண மாட்டேன்.
இந்த 7 ஸ்லோகங்கள் அடங்கிய கடிதத்தை படித்து பார்த்த கண்ணன் உடனே தேரை எடுத்துக்கொண்டு விதர்ப தேசத்துக்கு விரைந்தான். ருக்மிணி சொன்ன நேரத்தில் சொன்ன இடத்துக்கு வந்து அவளை அபகரித்தான் கண்ணன். பலராமன் தலைமையில் வந்த யாதவ சேனை சிசுபாலன், ஜராசந்தன் போன்றோரின் சேனையை வீழ்த்தியது. துவாரகைக்கு ருக்மிணியை அழைத்து வந்த கண்ணன் அங்கே சிறப்பான முறையில் அவளை திருக்கல்யாணம் செய்து கொண்டான். இது போலவே பூமி தேவியின் அம்சமாக அவதரித்த சத்யபாமாவும் கண்ணனை விரும்பி மணந்து கொண்டாள். திருமால் மணக்கும் அனைத்து தேவிமாரும் மகாலட்சுமியின் அம்சம் என்ற கொள்கைக்கு ஏற்ப லக்ஷ்மியின் அம்சமான ஜாம்பவதி, மித்ரவிந்தா, சத்யா என மொத்தம் 16,108 தேவிகள் கண்ணனை விரும்பி மணந்து கொண்டார்கள். இவ்வாறு மகாலட்சுமியாலும் அவளது அம்சமாக அவதரிக்கும் தேவிகளாலும் என்றென்றும் விரும்பப்படுவராக திருமால் விளங்குவதாலேயே மகாபாகக என்று திருமால் அழைக்கப்படுகிறார். பாகக என்றால் பாக்யசாலி, மகாபாகக என்றால் பெரும் பாக்கியசாலி. மகாலட்சுமியாலே விரும்பப்படுதல் எனும் பெரும் பாக்கியத்தை உடையவராக திருமால் விளங்குவதால் மகாபாகக என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 372வது திருநாமம். மகாபாகாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் என்றுமே பாக்கியசாலிகளாக விளங்கும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.